بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களின் குரலும் மறைக்கப்பட வேண்டும். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் 33வது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரத்துல் அஹ்ஸாபின் 32வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், குழைந்து பேசாதீர்கள், ஏனெனில் யாருடைய உள்ளத்தில் நோய் உள்ளதோ அவன் சபலப்பட்டு விடுவான். இன்னும் அந்த நேரத்தில் அந்நிய ஆண்களிடம் பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் பொழுது கூட நீங்கள் முறையாக பேசுங்கள், நன்மை என தெரிகின்ற விஷயத்தை பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். பொதுவாக பெண் பிள்ளைகளை மெதுவாக பேசும் பழக்கத்தை அவர்களிடம் நாம் கொண்டு வர வேண்டும். சப்தத்தை உயர்த்தாமல் மெதுவாக பேசும் பழக்கத்தை பெண் பிள்ளைகளிடம் நாம் கொண்டு வர வேண்டும். சப்தமிட்டு பேசுவதை விட்டு அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். பெண்களின் குரல் வீட்டுக்கு வெளியில் செல்லும் அந்நிய ஆண்களுக்கு கேட்கவே கூடாது. வீட்டிற்குள் இருக்கின்ற நம் பெண் பிள்ளைகளின் குரல் யார் பேசுகிறாள் என்பதை வெளியில் இருக்கும் ஆண்கள், இந்த பிள்ளை பேசுகிறது, இந்த பிள்ளையின் குரல் கேட்கிறது என்று குரலை வைத்து யார் பேசுகிறார்கள் என்பதை அனுமானித்து விடுகின்ற நிலை ஏற்படக்கூடாது. புகாரியில் 7190வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸில் வருகிறது, இதா நாபக்கும் அம்ருன் ஃபல் யுசப்பிஹிர் ரிஜால் வல் யுசஃபிஹின் நிசாஉ. தொழுகையில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுமானால், இமாம் அவர்கள் தவறாக தொழ வைக்கிறார்கள் என்ற சந்தேகம் உங்களுக்கு ஏற்படுமானால், ஆண்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்லட்டும் என்று கூறிய நபியவர்கள் பெண்களாக இருந்தால் கை தட்டட்டும் என்று சொன்னார்கள்.
நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், தொழுகை என்பது அல்லாஹுக்கு முன்னால் நின்று பயபக்தியோடு நின்று தொழ வேண்டிய அந்த தொழுகையில் கூட இமாம் அவர்களுக்கு தவறு ஏற்படுமானால் பெண்கள் தங்களுடைய இனிமையான குரலின் மூலமாக சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்ற அந்த திக்ரின் மூலமாக கூட தன்னுடைய குரலை அந்நிய ஆண்களுக்கு காட்ட வேண்டாம். ஆண்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்லட்டும் என்று கூறிய நபியவர்கள் பெண்களை நீங்கள் சுபஹானல்லாஹ் என்று சொல்ல வேண்டாம், அது உங்களுடைய குரல். எனவே கையை தட்டுவதின் மூலமாக நீங்கள் அந்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர உங்களுடைய அந்த இனிமையான குரலின் மூலமாக சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் கூட அங்கு நிற்கின்ற அந்த அந்நிய ஆண்களுடைய உள்ளத்தில், யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவன் இப்படி சிந்திப்பான், அந்த குரலே இப்படி இருக்கிறதே, அந்த குரலுக்கு சொந்தக்கார பெண் யார் என்று அவன் சபலப்படுவான் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகிறார்கள், அதை தடுக்கிறார்கள். பெண்கள் தங்களுடைய கரத்தை தட்டி ஓசை எழுப்பட்டும். கையை தட்டி ஓசை எழுப்பும் பொழுது எந்த பெண்களுடைய குரல், எந்த பெண்கள் கைத்தட்டினார்கள் என்ற சிந்தனைகள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பில்லை. அல்லாஹும் தன்னுடைய திருமறையில் அந்நிய ஆண்களிடம் பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் கூட குழைந்து பேச வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்டிருக்கின்றான். அதாவது கணவனிடம் இனிமையாக மிருதுவாக சிரித்து பேசுவதைப் போல் அந்நிய ஆணிடம் பேசக்கூடாது. அந்நிய ஆணிடம் பேசும் பொழுது கண்டிப்பான குரல் இருக்க வேண்டும். எனவே நாம் பார்க்கின்றோம், நமக்கு தெரியும் இஸ்லாமிய சட்டம், பெண்கள் பாங்கு சொல்லக்கூடாது. காரணம் என்ன? ஏன் பெண்கள் பாங்கு சொல்லக்கூடாது என்றால், பாங்கில் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, குரலை இனிமையாக ஆக்க வேண்டும். இதுவும் பெண்களை பொறுத்தவரை கூடாது. இரண்டாவது, குரலை உயர்த்த வேண்டும். பாங்கிலே பெண்களுடைய குரலை உயர்த்தவும் கூடாது, உயர்த்துகின்ற அந்த குரலை ராகமாக வெளிப்படுத்தவும் கூடாது. இந்த இரண்டும் பாங்கில் இருக்கின்ற காரணத்தினால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் தொட்டு பெண்கள் பாங்கு சொன்னதில்லை, ஆண்கள் தான் பாங்கு சொல்ல வேண்டும். காரணம், பெண்கள் தங்களுடைய சப்தத்தை உயர்த்தி ராகமாகவும் ஆக்க வேண்டும் பாங்கிலே. அது கூடாது என்ற காரணத்தினால்தான் பெண்கள் பாங்கு சொல்வதும் கூடாது என்ற சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. எனவே பெண்கள் தங்களுடைய குரலை தாழ்த்த வேண்டும். பெண்கள் தங்களுடைய குரலை அந்நிய ஆணிடம் பேசும் பொழுது குழைந்து பேசாமல் கண்டிப்பான குரலில் பேச வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அல்லாஹு தாலா வெட்கம் என்ற அந்த ஞானத்தையும், வெட்கம் என்ற அந்த ஒரு பெண்ணுடைய வெட்கத்தை குரலில் அறிந்து கொள்ளலாம். குரலில் குழையுதல் இருந்தால் அந்த பெண்களிடம் வெட்கம் இல்லை என்று பொருள். அல்லாஹு தாலா வெட்கம் நிறைந்த பெண்களாக, அந்நிய ஆண்களிடம் குரலை தாழ்த்துகின்ற, கண்டிப்புடன் பேசுகின்ற பெண்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى. جمال الوجود بذكر الإله، وتصفو الحياة بنور هدى، وتطرب نفس له.